திருச்சிற்றம்பலம். அன்பர்களுக்கு ஆன்ம வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் பார்த்து கொண்டிருப்பதும் சிகாரம் சைவநெறி பாடசாலை என்கிற டெலிகிராம் சேனல் மூலம் ஒரு புது காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இலங்கையில் உள்ள மட்டக்களப்பு பகுதியில் அமைந்துள்ள 108 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய இடத்தை தான் நாம் காட்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நம்முடைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அத்தனை காண வந்துள்ள அத்தனை அடியார் பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்று உங்களுடைய பொற்பாதங்களை மனமொழி மெய்களாலே வணங்கி இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய மட்டக்களப்பு பகுதியில் உள்ள மட்டக்களப்பு ஆதீனத்தால் நிறுவப்பட்டுள்ள இந்த இடத்தை நாம் பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நீங்கள் பார்ப்பது இந்த வெட்ட வெளியில் 108 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அந்த காட்சி தான் நாம் பார்க்குறோம். மட்டக்களப்பு பகுதியில் இருக்கிறது இந்த பகுதி ஒரு அற்புதமாக செஞ்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய காரியம். எது சிவலிங்கம்? நம்முடைய ஆன்மா தான் சிவலிங்கம். நம்முடைய ஆன்மாவை எப்படி பிரதிபலிப்பது என்பதன் அடையாளமாக தான் பெரியவங்க, சித்தர்கள், ஞானிகள் இறைவனுடைய திருவருள் கருணையை இப்படி பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அந்த வகையில் நாம் இந்த காட்சியை கண்ணுற்று கொண்டிருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். இந்த நேரத்தில் இது அற்புதமான சமயத்தில் எனக்கு காரைக்கால் அம்மையார் தான் ஞாபகத்துக்கு வராங்க. அவங்களுடைய பதிகத்தோடு இந்த காணொலியை பார்க்கலாம். கொங்கை திறங்கி நரம்பெழுந்து குண்டுக்கண் வெண்பற் குழிவயிற்று பங்கிச்சி வந்திரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள்கனை காலோர் வெண்பேய் தங்கியளறி உலரு காட்டில் தாழ்சடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிர்ந்த நல்லாடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே, அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. ஏன் அந்த பாடல் பாடுறேன்னா, ஆலங்காட்டில் எம்பெருமான் பேய்களோடு ஆடி அங்கு மிகப்பெரிய காட்சி நமக்கு கொடுத்தாரு. முதல் முதல் ரத்தின சபையில் ஆடினார் இல்லையா, அந்த இடம் தான் இந்த இடமும் அந்த இடமும் எனக்கு பொருந்தி போகுது. அதனால தான் காரைக்கால் அம்மையாரை நினைவு கூர்றேன். இங்கே பார்க்குறது அப்பாவுடைய சிலையை. அடுத்த பாடல் பார்க்கலாம். கள்ளி கவட்டிடை காலை நீட்டி கடை கொல்லி வாங்கி மசித்து மையை வில்ல எழுதி வெடுவெடென்ன நக்கு வெரண்டு விலங்கு பார்த்து துள்ளி சுடலை சுடுபினத்தி சுட்டிய முற்றும் சுழிந்து பொழுதி அல்லியாவிக்க நின்றாடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே, எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. வாகை விரிந்து வெல் நெற்றொலிப்ப மயங்கீருள் கூர்நடு நாளையாங்கே. குகையோடாண்டலை பாட ஆந்தை கோடதன் மேற்குதி தோட வீசி ஈகை படர் தொடர் கள்ளி நிழல் ஈமம் சுடுகாடு காட்டகத்தே. ஈகை படர் தொடர் கள்ளி நிழல் ஈமம் இடு சுடு காட்டகத்தே. ஆகம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. குண்டில் ஓமக்குழி சோற்றை வாங்கி குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டிலோம் என்று கனன்று பேய்கள் கையடித்தோடிடு காடரங்கா. மண்டலம் நின்றிடும் மண்டலம் நின்றங்கு லாலம் இட்டு வாதித்து வீசி எடுத்த பாதம் அண்டமுற நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. அண்டமுற நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. விழுது நீனத்தை விழுங்கியிட்டு வெந்தலை மாலை விரவ பூட்டி கழுது தன் பிள்ளையை காளி என்று பேரிட்டு சீருடை தாவலத்து புழுதி துடைத்து முலை கொடுத்து போயின தாயை வரவு காணா அழுதுறங்கும் புறங்காட்டில் ஆடும் அப்பனிடம் திரு ஆலங்காடே. புழுதி துடைத்து முலை கொடுத்து போயின தாயை வரவு காணா அழுது உறங்கும் புறங்காட்டில் ஆடும் அப்பனிடம் திரு ஆலங்காடே. எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. பட்டடி நெட்டுகிர் பாருகார்பே பருதோடு கூகை பகண்டையாந்தை குட்டியிட முட்டை கூகை பேய்கள் குறுநரி சென்றனங்காடு காட்டில் விட்டடி துப்புரம் காட்டில் இட்ட பிணத்தினை பேர புரட்டியாங்கே அட்டமே பாய நின்றாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. அப்பனிடம் திரு ஆலங்காடே. அப்பனிடம் திரு ஆலங்காடே. கழலும் மடல் விழி கொல்லி வாய்ப்பே சூழ்ந்து துணங்கையிட்டோடியாடி தடலுள் எரியும் பிணத்தை வாங்கி தான் தடி நின்றனங்காடு காட்டில் கடலொலி ஓசை சிலம்பொழிப்ப காலுயர் வட்டனை இட்டு நட்டம் அழலுமிழ்ந்தோரி கதிக்க ஆடும் அப்பனிடம் திரு ஆலங்காடே. எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. நாடும் நகரும் திரிந்து சென்று நன்னெறி நாடி நயந்தவரை மூடி மூது பிணத்திட்ட மாடே முன்னிய பேகனம் சூழச் சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சுடல அனல் கையை ஏந்தி ஆடும் மரவ பொயங்கன் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே.
அப்பனிடம் திரு ஆலங்காடே, அப்பனிடம் திரு ஆலங்காடே. துத்தம் கைக்கில்லை விளரி தாரம் உழையிலி ஓசை பன்கிழுமப்பாடி சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுனிதம் துந்துபி தாளம் வீணை மத்தளம் கரடிகை வன்கை மென்தோல் தமருகம் குடமுழா மொந்தை வாசி தத்தனை விரவினோடாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே, அப்பனிடம் திரு ஆலங்காடே. புந்தி கலங்கி மதிமயங்கி இறந்தவரை புறங்காட்டில் இட்டு சந்தியில் வைத்து கடமை செய்து தக்கவரிட்ட செந்தி விளக்காம். முந்தி அமரர் முழவினோசை திகைத்தது திசைத்தது வச்சிலம் பார்க்க ஆர்க்க அந்தியின் மானடம் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. புந்தி கலங்கி மதிமயங்கி இறந்தவரை புறங்காட்டில் இட்டு சந்தியில் வைத்து கடமை செய்து தக்கவரிட்ட செந்தி விளக்கா. முந்திய அமரர் முழவினோசை திசைக்கது வச்சிலம் பார்க்க ஆர்க்க அந்தியில் மானடம் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே, எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூட்டி, ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து, ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து பப்பினை இட்டு பகண்டை பாட பாடியிருந்து அந்நரியாழமைப்ப, பப்பினை இட்டு பகண்டை பாட பாடியிருந்தன்னரியாழமைப்ப. அப்பனை அணித்திரு ஆலங்காட்டும் அடிகளை செந்தலை காரைக்கால் பேய், அப்பனை அணிதிரு ஆலங்காட்டும் அடிகளை செடிதலை காரைக்கால் பேய். செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. திருச்சிற்றம்பலம். அப்படிப்பட்ட ஆலங்காடு போல தான் அடியனுக்கு அந்த காட்சி அளித்திருக்கு. நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.